திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்திய அளவிலே விவசாயிகளுடைய நலன் தொடர்ந்து அவர்களுடைய பாதுகாப்பு குறைந்து கொண்டும் கேள்விக்குறியாகி கொண்டும் இருக்கின்றன. ஏற்கனவே நம்முடைய மத்திய அரசினாலே விவசாயிகளுக்கு எதிரான மசோதா கடந்த நாட்களிலே நிறைவேற்றப்பட்டு அதனாலே எவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பை அவர்கள் அடைந்தார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். விவசாயிகளுடைய அடிப்படை கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலை அறிந்து நம்ம ஜெபித்தோம். விவசாயிகளுக்கு எதிரான அந்த அடிப்படை கொள்முதல் விலை அதை நிர்ணயிப்பதிலே அவர்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டது. இப்படி பல காரியங்களினாலே விவசாயிகளுடைய அவர்களுடைய எதிர்காலமே பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டதினாலே அந்த விவசாயிகளுக்கு எதிரான மசோதாக்கள் அவைகள் தடை செய்யப்பட திரும்ப பெற நம்ம ஜெபித்தோம். ஆனால் தற்போது விவசாயிகள் தமிழ்நாட்டிலே அதிக அளவிலே சரீர ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிற செய்தியை அறிந்து கொண்டு நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏனென்றால் லான்செட் என்று சொல்லப்படுகிற தென்கிழக்கு ஆசிய இதழ் வெளியிட்டிருக்கிற ஆய்வின் அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், 19 விவசாயிகளில் ஒருவர் இந்த குறிப்பிட்ட சிறுநீரக நோயினாலே பாதிக்கப்படுகிறார்கள் என்று அதிலே கூறப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் 19 விவசாயிகளில் ஒருவருக்கு இந்த நீண்ட நாள் சிறுநீரக பாதிப்பு உண்டாகிறதாக கூறப்படுகிறது. ஆகவே விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட, விவசாயிகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் விவசாய தொழிலாளர்கள் மத்தியில் நாள்பட்ட சிறுநீரக நோயின் பாதிப்பு 5.31% உள்ளது. இதில் பாதிக்கும் மேற்பட்டவை வழக்கமான காரணங்கள் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் CKDU என்று சொல்லப்படுகிற ஒரு வகையான நோயும் பாதிப்பை உண்டு பண்ணுகிறது என்று கூறப்படுகிறது. அதாவது chronic kidney disease of unknown etiology என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நோயினால் உண்டாகிற பாதிப்பிலிருந்து விவசாயிகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க வேண்டும். இதனுடைய பொருள் என்னவென்றால், 19 விவசாய தொழிலாளர்கள் ஒருவருக்கு நாள்பட்ட சிறுநீரக நோய் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாம். ஆகவே இந்த ஆய்வின் அடிப்படையில் 2 கட்ட சோதனை முறையை பயன்படுத்தி ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வுக்கு மாநிலத்தில் 5 வேளாண் தட்பவெட்ப மண்டலங்கள் பிரிக்கப்பட்டு 3350 பேர் மாதிரியாக எடுக்கப்பட்டு அவர்கள் சோதனை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் முதல் கட்டமாக இரண்டாவது கோடை மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் இரத்த பரிசோதனை செய்யப்பட்ட 3350 பேரில் 584 பேருக்கு, அதாவது 17.43% சிறுநீரக செயல்பாட்டில் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டது. இரண்டாவது கட்டத்தில் உலகளாவிய விதிகளின்படி நாள்பட்ட சிறுநீரக நோய் உறுதி செய்யப்பட அது குறைந்தது 3 மாதங்களுக்கு நீடிக்க வேண்டும். அதன்படி 3 மாதங்களுக்கு பிறகு குளிர்ச்சியான டிசம்பர் மாதத்தில் மீண்டும் சோதனை செய்தபோது சிறுநீரக செயல்பாடு குறைந்திருக்கிறவர்களின் எண்ணிக்கை 178 குறைந்தது. ஆகவே இந்த 2 கட்ட முடிவுகளின் அடிப்படையில் பாதிப்பு விகிதம் 5.31% என்று முடிவு செய்யப்பட்டது. ஆகவே இப்பொழுதும் விவசாயிகளுடைய சுகத்திற்காக இதை சிறுநீரக பாதிப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய கர்த்தர் அவர்களுடைய சுகத்திற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழகத்தில் 19 விவசாயிகளில் ஒருவருக்கு நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு இருக்கிறதை ஆண்டவரை நாங்கள் அறிந்து கொண்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இதனால் விவசாயிகளுடைய ஆண்டவரே தகப்பனே சுகம் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டு எங்களுடைய ஆண்டவரே தமிழ்நாடு விவசாயிகள் நிமித்தம் பெறுகிற ஆசீர்வாதமும் குறைக்கப்படும் என்பதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர்தாமே உம்முடைய தழும்புகளால் சுகமாறு சொன்ன வார்த்தையின்படி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விவசாயிகளும் சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. வரும் நாட்களில் இந்த பாதிப்பு குறைக்கப்பட்டு நல்ல சரீர சுகத்துடன் அவர்கள் காணப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல்ல ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.